எண்ணமும் வாக்கும் உயர்வும் கொடுத்து கொண்டு இன்னமும் கொடுக்கப் போகின்ற எங்கள் பல்கலைக்கழக தாயின் பாதங்களை பணிந்து கொண்டு வந்த விருந்தினர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, Kalaivizha 2010 என்பது எங்களுடைய மன்றத்தை பொறுப்பேற்கின்ற போது எங்களுடைய நிர்வாகத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் கனவாக இருந்தது. எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாங்கள் எங்களுடைய கொழும்பு பல்கலைக்கழக இந்து மன்றத்தால் நடாத்திய போதும் கலைவிழா என்பது அவற்றினுடைய முத்து போல, சிகரம் போல என்றென்றும், அதாவது ஒரு இந்து மன்றம் என்று ஒன்று இருந்தாலே அதனுடைய புகழ், அதனுடைய சிறப்பை கூறுகின்ற ஒரு நிகழ்வாக கலைவிழா இருந்தது. எனவே அதற்குரிய திட்டமிடல்கள் மற்றும் ஏனைய பூர்வாங்க நடவடிக்கைகள் ஆகியவற்றை எல்லாவற்றையும் கடந்து இன்று உங்கள் முன்பு இந்த Kalaivizha 2010 நாங்கள் வழங்குகின்றோம் என்றால் நாங்கள் ஏதோ அடைந்திருக்கின்றோம். எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள் சார்பில் பெருமையுடன் கூறிக்கொள்ள வேண்டிய விடயம், நாங்கள் ஏதோ ஒன்றை சாதித்திருக்கின்றோம். அடுத்த விடயமாக நான் இங்கே குறிப்பிட விரும்புவது, நான் எங்களுடைய சஞ்சிகையிலும் குறிப்பிட்டிருக்கிறேன் அதைத்தான். கடந்த 8 மாதத்திலே ஒரு இந்து மன்றத்தினுடைய தலைவராக நான் அறிந்து கொண்டது ஒரு விடயத்தை, எந்த ஒரு மாணவரும் அல்லது எந்த ஒரு மன்றத்தினுடைய உறுப்பினரும் சிரத்தை இல்லாமல் கவனம் இல்லாமல் வேலைகளை செய்தாலும் நிகழ்ச்சிகள் குறைந்தபட்ச சிறப்புடன் நடைபெறுகின்றன. எனவே எங்களுடைய நோக்கம் அனைத்தும் உயர்வானதாக, நிகழ்ச்சிகளை உயர்ந்தபட்ச சிறப்புடன் நடைபெற தூண்டுவதாக அமைய வேண்டும். அதற்குத்தான் அனைத்து பக்கமாக அனைத்து கட்ட மாணவர்களிடமும் உழைப்பு தேவைப்படுகின்றது. எனவே இந்த இடத்திலே எங்களுடைய தேசிய மட்டத்திலே நாங்கள் எழுத்தாக்க போட்டிகளை நடாத்தி இந்த வெற்றியாளர்களை இங்கே வரவழைத்திருக்கின்றோம். அதை தவிர இப்படி ஒரு பெரிய மண்டபத்திலே மிகச் சிறந்த ஒரு விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால் எங்களுடைய அனைத்து கட்டத்திலும் உழைப்பு மிக சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் அந்த உழைப்பு மென்மேலும் பெருகி ஒரு பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய குறைந்தபட்ச ஆவல். அதாவது நிர்வாக குழு உறுப்பினர்களை மற்ற மாணவர்கள் காணும் போது கேட்கின்ற கேள்வி, நீங்கள் இந்த வருஷம் விழாவிலே இது செய்கிறீர்களா, நீங்கள் அது செய்கிறீர்களா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அந்த கட்டம் தாண்டி நாங்கள் அதை செய்கிறோமா என்று கேட்கின்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும். ஏனென்றால் அனைத்து மாணவர்களும் உங்களுடைய இந்து மன்றத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்கள். அதற்கு பின்புதான் நிர்வாக சபை, அதற்கு பின்பு தலைவர், உபதலைவர் எல்லாம் வருகின்றது. அடுத்ததாக இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புவது, வழக்கமாக தெரியும் மன்றங்கள் என்று பார்த்தால் தலைவருக்கு சுமை கொஞ்சம் அதிகம், உபதலைவர்களுக்கு அவ்வளவு வேலை இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் எங்களது மன்றம் அப்படி அல்ல. 2 உபதலைவர்களை கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு இடத்திலே நான் சுமை தாங்க முடியாத என்று பயப்படுகின்ற போதெல்லாம் தோள் கொடுத்து உதவி செய்தவர்கள் அந்த 2 உபதலைவர்கள். அவர்களை நான் இந்த இடத்தில் நினைவு கூறாமல் தவிர்க்க முடியாது. அடுத்ததாக செயலாளர்கள் தங்களுடைய கடமையை மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். செயல்படுத்தல் என்ற தங்களுடைய கடமையை மிகவும் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து பொருளாளர் மிகவும் இந்த கலைவிழாவுடைய வேலையிலே மிகப்பெரிய பாரிய பொறுப்பாக நடக்கப்பட்டது சஞ்சிகை என்ற ஒன்றை தயாரிப்பது. அதிலே மிகவும் கடுமையாக உழைத்த எங்களுடைய பத்திராதிபர், அதாவது எங்களுடைய இந்து தீபம் 2010 இதழாசிரியர் ஆகியோரையும் இங்கே நினைவு கூற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கின்றேன்.
நிறைவாக நான் ஒன்று இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய இந்த விழாவினை நாங்கள் நடாத்துவதற்கு எங்களுக்கு முதல் முதலாக தேவைப்படுவது பொருளாதார உதவி. அதுக்கு மனம் வந்து நன்கொடை அளித்து எத்தனையோ பேர் உதவி செய்திருக்கிறார்கள். அத்தனை பேரும் என்னுடைய மனமாற நான் என்னுடைய இந்த மன்றம் முடிந்த பின்பு மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கை காலம் முழுவதும் நினைவு கூறப்பட வேண்டியவர்கள். ஏனென்றால் அனுசரணை என்று வருகின்ற போது இந்த அனுசரணைகள் எல்லாம் எங்கே போகின்றன என்று பார்க்கின்ற போது சினிமா, தென்னிந்திய சினிமாவினுடைய கலப்பினோடும் தென்னிந்திய சினிமாவினுடைய அந்த வாசனையுடன் வருகின்ற ஒரு மிக சிறிய ஒரு விழாவுக்கு வழங்குகின்ற அந்த அதிகப்பட்ட அனுசரணை எங்களுடைய பாடசாலை அல்லது எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்கள் வருகின்ற போது ஏன் காணாமல் போகின்றன? அந்த கேள்வி என்னுடைய மனதில் இன்னும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றன. எனவே அப்படி இருந்தும் எத்தனையோ தடைகளை தாண்டி எங்களுக்கு அனுசரணை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய அனுசரணையாளர்களுக்கும், எங்களுக்கு நன்கொடை வழங்கி உதவி செய்த எங்களுடைய நன்கொடையாளர்களுக்கும் மனம் வந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் Kalaivizha 2010க்கு தடையாக நான் இங்கே தலைமை உரையை ஆற்றிக் கொண்டிருக்காமல் விடைபெற்றுச் செல்கின்றேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.